வணக்கம்.
வணக்கம்.
நிறைய பதிவுகள்ல நீங்க பெருமாளை வந்து கொஞ்சம் குறைச்சி பேசுறதா வந்து விமர்சனங்கள்லாம் வருது. பெருமாளை உங்களுக்கு பிடிக்காதா? வீட்டுக்குள்ள வேற பெருமாள் சிலையெல்லாம் வச்சிருக்கிறீங்க. பெருமாளை பிடிக்குமா பிடிக்காதா?
பெருமாளை ரொம்ப பிடிக்கும். பெருமாளுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் பூமியில எங்கேயுமே சிலை கிடையாதுன்னு சொல்றதுக்கு காரணம், சிவன் எங்குமே சிவனுக்குள்ள பெருமாள் அப்படின்னு சொல்றாங்க. சில சமூகத்தினர் வந்து பெருமாள் மட்டுமே தெய்வம் அப்படின்னு. ஆனா அண்டக்குள்ள மூளை இருக்கும் அப்படின்னு சொன்ன நம்ம உடம்புல சிவன்கிறது உயிர், சிவன்கிறது உயிர், சக்திங்கிறது உடல். இப்ப சக்தி இல்லையில் சிவன் இல்லை, சத்து இல்லையில் ஜீவன் இல்லை. இது நான் கணக்கு. ஆனா இந்த ரெண்டுக்குமே கனெக்டிவிட்டி கொடுக்கறது என்ன அப்படின்னா, இந்த உடலும் உயிரும் மட்டும் இருந்தா போதுமானா அவன் ஜடம். வெறும் உயிரும் உடலும் கெட பொணமா கிடக்குறான்னா அவன் ஜடம். அப்ப இந்த உடம்புல இருக்கிற எண்ணற்ற பார்ட்டை இணைக்கிறது என்னன்னா நரம்பு. உனக்கு கீழே ஒரு பெருவிரல் அடிபட்டா உச்சந்தலையில பாதிப்பு ஏற்படும். பெருவிரல் அடிபட்டா டேய் உனக்கு உயிர் கண்டம் வரும் இந்த மாதிரி. சுண்டு விரல் அடிபட்டுச்சு அப்படின்னா தாய் மாமனுக்கு. அப்ப அந்த நரம்பு கனெக்ஷன். அப்போ கண்ணுக்கு தெரியாத உன் கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய நரம்பும் புதன். இந்த மூளை இருக்கு பாத்தீங்களா, 300 கிராம் தான். இந்த மூளையில உடம்புல இருக்கிற எண்ணற்ற இந்த மூளைக்கு போற நம்ம உடம்புல இருக்க அத்தனை கனெக்ஷன் இந்த மூளைக்கும் ஹார்ட்டுக்கும் கல்லீரலுக்கும். இஎன்டி ப்ராப்ளம் அப்படின்னாலே கண்ணு காது மூக்கு தொண்டைன்றோம். அப்போ இதெல்லாம் முக்கியமான பார்ப்பு. கல்லீரல் இல்லைன்னா திருப்பி அதை ரெகுலேஷன் பண்ணி உங்களுக்கு சுத்திகரிப்பு இல்லை. அப்போ புதன்கிறது என்ன அப்படின்னா கெடாத பொருள். இப்போ இந்த கடல், இப்போ பூமிக்குள்ள 3 பங்கு கடல். ஆனா இந்த நிலத்துல இருக்கிற பச்சையா இருக்கக்கூடிய தாவரங்கள் புதன். அந்த தாவரத்தில் இருக்க காய் கனி இதெல்லாம் புதன். அப்போ நமக்கு பூமியில இருக்கக்கூடிய முக்காவாசி பொருள் பெருமாள் தான். ஆனா இதெல்லாம் சூரியன் இல்லைன்னா இருக்காது. இவை எதுவுமே சூரியன் இல்லைன்னா இருக்காது. உங்களுக்கு கடலுக்கு இன்னொரு பேர் ஆழி. அது முதல் முதல்ல தோன்றியது நீர். அதுலயும் கெடாத நீர் எதுன்னா கடல், கெடாதது மூளை. இந்த மூளை கெட்டு போச்சு அப்படின்னா அவனுக்கு கோமா. மூளை கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு. நம்ம உடம்புல புதன் சம்பந்தப்பட்ட கல்லீரல். அதனாலதான் மாமன் அப்படிங்கிறது மாமனுக்கும் மருமகனுக்கும் அவ்வளவு கனெக்ஷன் எதுக்குன்னா பூமிக்கும் கடலுக்கும் அவ்வளவு ஒத்துமை இருக்கும். இந்த பூமியில வந்து பெருமாள் வந்து நான் இல்லைன்னு சொல்லலை, அவர் வேற, அவர் கடல், அவர் தர்மத்தை காக்கிறவர். அதாவது நல்லவன் கெட்டவன், நீ கடல்ல போய் குளிச்சுன்னா நான் உன்னை உள்ள இழுத்துருவேன், நீ குளிச்சா உன்னை வெளியே தள்ளி. பிறப்பும் நானே, இறப்பும் நானே, பாவமும் நானே, புண்ணியமும் நானே, சகலமும் நானே. அந்த கடல்ல இருந்து அள்ளி வான் மேகமா போய் அங்கிருந்து மழை பெஞ்சு மறுபடியும் ஆறா உற்பத்தி ஆகி மீண்டும் கடல். அவர் இல்லைன்னா அந்த பிரபஞ்சத்துல இயற்கையே இல்லை.
அப்போ அந்த சுழற்சிக்கு காரணம் பூமி, அது செவ்வாய் முருகன், அதுக்கு காரணம் சூரியன். இது இல்லைன்னா அப்போ இதை பொதுவாகவே சந்திரன், சுக்கிரன், புதன், சூரியன், பூமி, இந்த 5 அப்படிங்கிறதான் பஞ்சபூதம். இது இல்லைன்னா சுழற்சியே கிடையாது. இது இல்லைன்னா பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதமும் அதனாலதான் மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களை பெருமாள் வந்து காப்பாற்றுவார். அப்போ மூளைங்கிற புத்தியை கொண்டு இந்த உலகை ஆளலாம். இந்த மூளைங்கிறத புத்தியை கொண்டு விதியை மதியால் வெல்லன்னா அந்த மூளை. அப்போ பெருமாள் என்பது பார்க்கடல், அவரை போய் உள்ள வா வான்னா உலகத்தை அழிச்சு அந்த தர்மத்தை காப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நமக்கு தர்மம் அப்படின்னா என்னது? இறைவன் படைப்பில் தன் நிலை மாறாதங்கிறான். அதாவது முதல்ல நான் என்ன பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் என் வீடு என்ன நான் நல்லா பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் என் வீடு, அதுக்கப்புறம் என் குடும்பம், அதுக்கப்புறம் என் சொந்த பந்தம், அதுக்கப்புறம் என் இனத்தவனை நான் பார்த்துக்கிட்டாலே என் இனத்துல, என் குடும்பத்துல, என் சொந்த பந்தத்துல நான் நல்லா இருக்கிற பட்சத்துல நாங்கள் கஷ்டப்பட்டவனுக்கு உதவும் போதே என் இனத்தில் அனாதை இல்லை, முதியோர் இல்லை. இப்படி அவன் இனத்தை பார்த்துக்கிட்டாலே அனாதையும் இல்லை, முதியோரும் இல்லை. நீ நல்லா இருக்கிற உன் அண்ணன் தம்பியை பார்த்துக்க மாட்டே, உன் சொந்த பந்தத்தை பார்த்துக்க மாட்டே. ஆனா ரோட்ல இருக்கிறவனுக்கு நீ தானம் பண்ணிட்டா எப்படி உனக்கு புண்ணியம் வந்துருங்கிற? வாய்ப்பே கிடையாது. தர்ம நீதிங்கிறது தன் இனத்தை காப்பது, காக்கை போல் வாழும். அந்தந்த இனம் அந்தந்த கூட்டத்தோடு மட்டுமே வாழும், பிறருடைய நலனை கெடுக்க. நீ பிறருக்கு வந்து தன் குடும்பம் தன் இனத்தையே மறந்துடுற, பூர்வீகம் என்னன்னே தெரியாது. இப்போ பெருமாளை பிடிக்காமல் எனக்கு ரொம்ப பிடிச்சதே பெருமாள். ஆனா அவர் தர்மத்தின் நெறி. நான் தர்மத்தை எனக்கு வரம் கொடுத்தது என் பெயர் கிருஷ்ணன், உலகத்தின் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போவேன் அப்படின்னு சொன்னா நான் தூங்கும் போது இந்த உடல் இறந்துருது. அப்ப அந்த கனவுங்கிறது என் மூளைக்கு தானே. அப்ப என் மூளையை பயன்படுத்துறது இந்த பெருமாள். அப்போ சிவனுக்குள்ள பெருமாள் என்பதை நான் ஏற்றுக்குவேன். சில சமூகத்தினர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அன்றைய காலத்திலேயே உங்களுக்கு வைணவர்கள் சைவர்களினுடைய வாக்குவாதம். அதுக்கு தான் அந்த சங்கர நாராயணர் கோயிலை சொன்னேன். பெருமாளும் சிவனும் பாதி பாதி உள்ள கோயில். அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, பெருமாள் மட்டுமே கடவுள். அப்போ வெறும் மூளை நரம்பையும் பிரிச்சு எடுத்துட்டு போ, உயிரையும் உடம்பையும் விட்டுடுங்க. சிவன், சந்திரன், சுக்கிரன், பூமி, இது நம்ம உடம்புக்குள்ள உயிர், ரத்தம், சதை, பிண்டத்துக்குள்ள கலந்து பிசைஞ்சு இருக்கிறது நரம்பு. இதை எப்படி பிரிக்க முடியுங்கிறீங்க? அப்ப அந்த அணுக்களுக்கு உயிர் கொடுக்கிறது நரம்பு. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ரத்தத்தையும் சுத்திகரிக்கிற, அப்ப செவ்வாயை சுத்தம் பண்றதும் கடல், அப்ப இந்த பூமியை சுத்தம் பண்ணுவதும் கடல். அப்ப இந்த பிரபஞ்சத்துல எப்பெல்லாம் அதர்மம், நீ தப்பான வழியில போறியோ, அப்ப இந்த நிலநடுக்கம், இயற்கை பேரழிவை கொடுக்கிறதே உன்னுடைய பெருமாள் தான். அப்போ இயற்கைங்கிற பஞ்சபூதத்துக்கு ஓனர். அத்தனையும் பிறப்பிடமும் கடல் தான். இந்த பஞ்சபூதத்தின் பிறப்பிடமும் கடல். கடைசியில என்ன கொண்டு போய் நீ அதுல கலந்தாலும் கெடாது. அவர் நீ நல்லவன் நான் நல்லவன் பார்க்க மாட்டார். இயற்கையின் நீதியையும் தர்மத்தையும் மட்டுமே நிலைநாட்டுவார். அதனால அவர் இவருக்கு தான் சொந்தம் அவருக்கு தான் சொந்தம்னு இல்லை. நான் பெருமாளை நேசிக்கிறேன். அவர் இருக்கும் இடம் பார்க்கடல். எலுமிச்சம்பழத்துல நிறைய சிட்ரிக் ஆசிட் இருக்கு. ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கு. நான் அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு 4-5 புழிஞ்சி தலை கை காலெல்லாம் உடம்பெல்லாம் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் இருந்து வெயிட் பண்ணிட்டு நான் கடல் போய் குளிக்கிறேன். நான் நிறைய சோப்பு போட்டு உடம்புல தேய்க்கிறதுனால கண்ட கண்ட கழிவெல்லாம் என்னுடைய எண்ணற்ற துகள்கள்லாம் அடைச்சிருது. அப்போ இந்த எலுமிச்சம்பழ சாறு என்ன பண்ணிடுதுன்னா அந்த துகள்களை பூரா கிளீன் பண்ணிடுது. அதுக்கப்புறம் நான் கடல்ல குளிக்கும் போது எனக்கு நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வத்தை கொடுத்துருது. அப்போ என்னுடைய உடம்புல இருக்கிற செல்கள் 48 நாளைக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி ஆகும். இந்த உடஞ்சி உற்பத்தி ஆகும் போற அந்த வழியை பூரா ஓப்பன் பண்றது எலுமிச்சம்பழம். அந்த கடல்ல குளிக்கும் போது உப்புங்கிற நெகட்டிவ் என்னுடைய செல்களை பூரா அந்த மூலிகை பூரா கடல்ல கிடக்குது. எண்ணற்ற மூலிகைகள் கடல்ல இருக்கிறதுனால அது எல்லாமே அந்த உப்பு மூலமா உள்ள போய் என் உடம்புல இருக்கிற வீக்கான செல்களை பூரா மறுபடியும் சரி பண்ணுது. உடஞ்சி உற்பத்தி ஆகும்போது வீரியமா வருது. மருந்து விருந்து 3 நாளும்பாங்க. அப்ப 48 நாளுங்கிறது நான் 3 மாசம். ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா நான் அந்த கடல்ல எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி நான் குளிச்சேன். வருஷத்துக்கு 3 மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி பௌர்ணமி நாள் நான் பிறந்த நாள் இந்த மாதிரி போய் குளிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த பிறவியில ஜாதகத்துல 80 வயசுனாலும் 160 வயசு வரைக்கும் என்னால் வாழ முடியும். ஏன்னா என்னுடைய நோய் கிருமிகளை அழிச்சு என்னுடைய அணுக்களின் வீரியத்தை கடல் கொடுத்துரும். அதனாலதான் சாகாவரத்தை கொடுக்கக்கூடிய அமிர்த கலசம் இருப்பது கடல். அதை பகிர்ந்து அளித்தவன் கிருஷ்ண பரமாத்மா. அப்போ அந்த ராகு கேதுன்னு தலையை வெட்டினது அவன். நான் நடந்து போனா கூட என் நிழல் என் பின்னாடியே வருங்க. அப்படின்னா இந்த உடல் அந்த அமிர்த கலசத்தை இந்த உடல் அழிந்தவனால் உண்ண இயலாது. எப்படி? இந்த நிழலால் உண்ண இயலாதுன்னு அர்த்தம். அது அர்த்தம் வேற. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நாம இந்த உடலோடு இருக்கும்போது அந்த அமிர்தத்தை எடுத்துக்க முடியும். உடல் அழிந்தவனால் அமிர்த கலசத்தை எடுக்க முடியாது. ராகு கேது என்பது நம் நிழல், நம் பின்னாலேயே இருக்கும். இந்த உடல் அழியிற வரைக்கும் கூடவே இருக்கும். நீ நெஜத்தை விட்டுட்டு நிழலை நம்பி இந்த நிழல் காலத்துல போற, கடல்ல குளி, அமிர்த கலசம் கிடைக்கும். ராஜ கனிங்கிறது சிவன், அது அழியாத கனி, கெடாத கனி. அந்த கனியை பயன்படுத்திட்டு, அதனால சிவனை பயன்படுத்திட்டு எம்பெருமாளை பயன்படுத்து, உயிரையும் உன் உடலையும் உன் மேனியையும் காக்கும் எம்பெருமாள் நாராயணன். அமிர்த கலசம் கடல், அது உன்னை காக்கும். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இந்த தப்பான கருத்துக்களுக்கு எதிராக பேசிட்டு வாழ்த்து.